அக்கா, இப்போதைக்கு இந்த OQTF சொல்லி அங்கே இருக்கிற நிறைய பேருக்கு அதில் நிறைய டவுட் இருக்குது.
ம் ம்
அதை கொஞ்சம் கிளியர் பண்ணுவோமா?
ம் சொல்லுங்க கேப்போம்.
ஓகே, அந்த OQTF என்றால் என்னது, அது யாருக்கெல்லாம் வரும்?
OQTFன்றது இப்போ உங்களை நாட்டை விட்டு போக சொல்றதுக்கு. இப்போ ஒரு நாட்டில் வந்து நீங்கள் இருக்கிறீங்க, இல்லீகலாக இருக்கிறீங்க. ஸோ உங்களை அந்த நாட்டில் வச்சிருக்க விருப்பம் இல்லை. அப்போ உங்களை நான் நாட்டை விட்டு போக சொல்லிட்டோம். அது உங்களுக்கு நிறைய ரீசனுக்காண்டி வரலாம். ஒன்று வந்து இப்போ கமிஷனுக்கு நீங்கள் போடுவீங்க தானே, ஒஃப்ரா முடிஞ்சு கமிஷனுக்கு உங்களோட கேஸ் போகும் தானே, அகதி தஞ்சம் கூறி அப்படி போகிற சுச்சுவேஷனில் அது ரிஜெக்ட் ஆகும்போது வரும். இல்லைன்னு சொன்னால் இப்போ நீங்கள் வீசா ரீனியூவல் பண்ண போறீங்க. வீசா ரீனியூவல் பண்ணும்போது நீங்கள் ஏதோ ஒரு என்ன சொல்றது, ஏதாவது கிரிமினல் குற்றம் செஞ்சிருக்கிறீங்க, உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எதுவுமே கரெக்டாக இல்லை, உங்களோட வீசா கார்டு திருப்ப வரலன்னா அப்போ உங்களுக்கு ஒரு OQTF வரும். இல்லை போலீஸ் உங்களை நார்மலாக கோமலாக செக் பண்ண வரா, அந்த டைம்ல நீங்கள் ஏதோ ஒரு குற்றம் செஞ்சிருக்கிறீங்க, இல்லை ஏதாவது ஆர்ம்ஸ் ஏதாவது வச்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் அந்த நேரத்தில் உங்களுக்கு OQTF வரலாம். ஸோ அது எப்படி என்று தெளிவாக சொல்ல முடியாது. அது நிறைய சுச்சுவேஷன்ல அது வரும். எத்ராஞ்சர், அதாவது வேறு நாட்டுக்காரராக இருக்கிறப்போ அது எல்லா சுச்சுவேஷனையும் அதுக்கு அது வர்றதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது.
ஓகே, இப்போ அப்படியே ஒரு ஆளுக்கு வந்துட்டு அவர் வந்ததுக்கு பிறகு அவர் அடுத்த கட்டமாக செய்ய வேண்டிய நகர்வு என்ன? அவர் அடுத்த கட்டமாக என்ன செய்யணும்?
இப்போ நான் முதல்ல சொன்னா தானே, OQTF நிறைய விதமாக வரும். அப்படி ஒவ்வொரு OQTFக்கும் ஒவ்வொரு காலம் இருக்குது. ஒன்றுக்கு 48 மணி நேரம், ஒன்றுக்கு 78, 15 நாள். இப்போ கமிஷனர் சொன்னால் 15 நாள், ஒரு மாதம். அப்படி அவை என்னத்துக்காண்டி பிடிபடுறீனமோ இல்லாட்டி என்னத்துக்காண்டி அதுக்கு OQTF வருதோ அதை பொறுத்து இந்த காலங்கள் மாறும். ஸோ அது அந்த லெட்டருக்கு பின்னால் தான் வரும். அவை போட்டிருக்கணும் 15 நாள்னா 15 நாளைக்குள்ள நீங்கள் வந்து இதுக்காக கேன்சல் பண்ணுறதுக்கு ஹூக் ஆஃப் பண்ணணும்னு போடுவீங்க. ஸோ அப்படி ஒருத்தருக்கு வருதுன்னு சொன்னால் அவர் இமீடியட்டாக பண்ண வேண்டிய ஒரு வக்கீலை பார்த்து அதை கேன்சல் பண்ணுறதுக்கான அலுவல்களை அவர் இமீடியட்டாக செய்யணும்.
ஆனால் நிறைய பேருக்கு இதான அந்த இதில் சீரியஸ் விளங்காமல் அதை கேன்சல் பண்ணாமல் நிறைய பேர் இருக்காங்க. அப்படி பண்ணுறாக்களுக்கு அதால் என்ன நன்மை, கேன்சல் பண்ணாமல் இருக்கிறாக்களுக்கு அதால் என்ன தீமை கிடைக்கும்?
பண்றாக்களுக்கு என்ன நன்மைன்றா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் திரும்ப ரோட்டுக்கு போறீங்க, உங்களை திடீரென்று ஏதோ ஒரு இப்போ டிக்கெட் செக்கிங்கோ இதுக்கோ நீங்கள் எப்படி பட்டுட்டீங்க, டிக்கெட் வெளியே பண்ணல, இப்போ உங்களை இப்போ பிடிச்சிட்டாங்க, கொஞ்சம் பிடிச்சோன்னே பேப்பரை கேட்கலான்னு பேப்பர் இல்லை. அப்போ உடனே போலீஸ் வருது. போலீஸ் வந்து பார்த்தா உங்களோட பேரை வச்சு உங்களுக்கு ஓகே சேஃப் வந்துருக்குன்னு தெரிஞ்சிருக்கு. அப்போ இமீடியட்டாக உங்களை கொண்டு ஹைத்தோசியோன் வச்சிருவாங்க. ஹைத்தோசியோன் என்னன்னு சொன்னால் உங்களோட நாட்டுக்கு திருப்ப அனுப்புறதுக்கான ஒரு இடம். அப்போ அங்கே வச்சிருந்து உங்களுக்கு கேஸ் நடக்கும். ஒரு குறிப்பிட்ட நாளுக்குள்ள நீங்கள் வெளியில வரலைன்னா நீங்கள் உங்களோட நாட்டுக்கு ரிப்போர்ட் பண்ணப்படுவீங்க. ஸோ பண்ணாட்டிக்கு இந்த பிரச்சனை வரும். பண்ணினா என்ன நடக்கும்? இப்போ ஓகே கேன்சல் பண்ணுறதுக்கு நீங்கள் ஒரு திமாக்ஸ் பண்ணிருக்கிறீங்கன்னு சொன்னால் நீங்கள் இந்த நாட்டில் ஒரு கேஸ் உங்களுக்கு நிலுவையில் போதும், இந்த நாட்டுடைய சட்டத்தை நீங்கள் மதிச்சிருக்கிறீங்க. அப்போ உங்களை யாரும் பிடிச்சா கூட உங்களை திருப்ப அனுப்பிடாது, இல்லாட்டி ஜெயிலுக்கும் போடுவாங்க.
ஓகே, இந்த OQTF cancel பண்ணுறது கேன்சல் பண்ணாமல் போகிறது இது வந்து இதில் பாதிப்பு வந்து விசா ஒரு ஆள், அதாவது இமிக்ரேட் விசா சொல்கிற அந்த விசாவுக்கு வந்து இதில் பாதிப்பு வருமா?
ம் ம் வரும். எப்போ வரும்னு சொன்னால், இப்போ ஒரு ஆள் 15 ஒர்க் பண்றாரு தானே, நான் 15 ஒர்க் பண்றார். அவர் இப்போ 3 வருஷம் அடிப்படையோ 5 வருஷம் அடிப்படையோ 7 வருஷம் அடிப்படையோ அவர் கேட்க போறார். இல்லாட்டி 10 வருஷம் அடிப்படை. அப்படி அவர் கேட்கும் போது அவருக்கு பேசிட்டு இருக்கும், எல்லா டாக்குமெண்ட்ஸும் இருக்கும். ஆனா என்ன ஆகும்னு சொன்னா, அந்த நபர் பிடிபட்டு இருந்தால் அதை கேன்சல் பண்ணாம இருந்தால் அந்த டாக்குமெண்ட் அவர் அனுப்புறது தானே ப்ரிஃபெக்சருக்கு. அப்ப அவங்க சொல்லுவீங்க, இந்த குறிப்பிட்ட காலத்துல உங்களுக்கு OQTF வந்திருக்கு, இப்போ 3 வருஷ காலத்துக்கு உங்களுக்கு OQTFனா இந்த நாட்டுல நீங்கள் எந்த ஒரு ஆக்டிவிட்டிஸ்லையும் ஈடுபட்டு கூடாது, அப்ப சட்டப்படி நீங்கள் இந்த நாட்டில இருக்க கூடாது. ஆனா அந்த அந்த டைம்ல உங்களுக்கு பேசிட்டு இருந்திருக்கு. அப்ப நீங்க இந்த நாட்டுடைய சட்டத்தை மீறி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மினாஸ் பப்ளிக் என்ற செக்ஷன்ல அவைக்கு கேன்சல் பண்ணுவீங்க. ஸோ அது ப்ரிஃபெக்சர் எடுக்கிற முடியும். அப்படி நிறைய பேருக்கு நடந்திருக்கு.
Okay, thank you.
ம்.